Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் திருவள்ளூர் அரண்வாயல் கிராமத்தில் இருக்க அருள்மிகு ஸ்ரீ பாலமுனீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் முனீஸ்வரர் புனித முனிவர் வடிவில் காட்சியளிக்கிறாரு. தமிழ்நாட்டில் பல முனீஸ்வரன் கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்களில் குழந்தை பாக்கியம் இல்லாத பக்தர்களுக்கு இந்த முனீஸ்வரன் குழந்தை பாக்கியம் கொடுக்கறதால இந்த பாலமுனீஸ்வரர் கோயில் மட்டும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வர்றவங்க நோய்கள், பயம், மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறாங்கன்னு சொல்றாங்க. முனீஸ்வரர் சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் காவல் தெய்வமாகவும் இருக்காரு. இந்த கோயிலோட வரலாறு, முனீஸ்வரன் ஒரு கிராமவாசியின் கனவில் தோன்றி அரண்வாயிலில் ஒரு கோயில் கட்டும்படி தெரிவித்ததாகவும், உடனே கிராமவாசிகள் ஒன்று கூடி ஒரு சிறிய கோயில் கட்டி வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு நடுத்தர கோயிலாக உருவெடுத்திருக்கு. அந்த கிராமவாசியின் கனவுல முனீஸ்வரன் சிறுவர் வடிவில் தோன்றதுனால இந்த கோயிலுக்கு ஸ்ரீ பாலமுனீஸ்வரன் கோயில்னு பெயர் வைக்கப்பட்டு வழிபட்டு வராங்க. இந்த கோயில் வளாகத்தில் ஜடாமுனீஸ்வர சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, சர்வேஸ்வரர், சப்தகன்னிகள், குபேந்திர கணபதி, பாலமுருகன், பைரவர், குபேந்திர ஈஸ்வரர், நாகக்கன்னிகள், சனீஸ்வரர், ஆதிமுனீஸ்வரர் ஆகிய சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சனி ஞாயிறுகளில் ஏராளமான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வழிபட வராங்க. இந்த கோயிலில் பொங்கல் வச்சு வேண்டுதல்கள் நிறைவேற்றிக்கிறாங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக ஸ்தலத்தில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆன்மீக ஸ்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.